உங்கள் பொக்கிஷங்களை பரலோகத்தில சேமித்து வையுங்கள். இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? எப்படி நான் பரலோகத்துல எனக்கு ஒரு அக்கௌண்ட் உண்டோ, பரலோகத்துல எனக்கு பேங்க் இருக்கோ, பரலோகத்துல நான் டெபாசிட் பண்ண முடியுமா? இங்கே நமக்கு பேங்க் உண்டு, அக்கௌண்ட் உண்டு. இந்த கேள்வி என்னிடத்துல ஒருவர் கேட்கும் பொழுது மூன்று விதமாக நம்ம டெபாசிட் பண்ண வேண்டும். எப்படி? நமக்கு வருகிற வருமானம், சம்பாத்தியங்களை மூன்று காக்களாக பிரிக்க வேண்டும். முதல் கா அது காணிக்கை. இறைவன் நமக்கு உழைப்பதற்கு பிழைப்பதற்கு வேலை, சுகம், ஆரோக்கியத்தை கொடுத்தனால முதல் காணிக்கை எடுத்து அவருக்கு வைத்து விட வேண்டும். இரண்டாவது, அந்த மீதமுள்ள பணங்களை கடனை நம்ம முதலாவது செலுத்தி விடுவோம். என்ன கடன்? பெற்றோர்கள் நம்மை வளர்த்து ஆளாக்கின பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை, உதவிகளை நம்ம செய்யணும். மூணாவது ஒரு கா அது கடமை. என்ன கடமை? என்னுடைய வீடு, என்னுடைய மனைவி, பிள்ளைகளுக்கு நான் செய்ய வேண்டியது, அவருடைய எதிர்காலத்துக்கு நான் சேமிக்க வேண்டியது, இதையெல்லாம் செய்து மாத்திரமல்ல, என்னை சுற்றி உள்ள ஏழை எளியவர்கள், திக்கற்றவர்கள், விதவைகளுக்கு உதவி செய்வது. இப்படியாக நம்ம மூன்று காக்களை, கடமை, நம்முடைய காணிக்கை, நம்முடைய கடன், இவைகளை நம்ம சரியாக செலுத்தும் பொழுது உங்களுடைய அக்கௌண்ட் பரலோகத்துல நிரம்பி வழியும்.